முத்து கொடுத்த பணத்தை வேண்டான்னு சொன்ன Selvam, Meena செஞ்ச காரியம், ரோகிணிக்கு கிடைச்ச பணம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து தன்னுடைய நண்பர் செல்வத்துக்கு உதவி செய்கிற வகையில் 1,00,000 ரூபாய் பணம் தர அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டாரு. அதுக்காக வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட இருக்கிற பணத்தை கேட்குறாரு. ஆனால் மீனா, ஆடம்பர செலவுக்கெல்லாம் என்னால் பணம் கொடுக்க முடியாது, உங்களுடைய நண்பர் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கும்போது நானே ஹெல்ப் பண்ணுவேன், அதுக்காக தேவைப்படுற நேரத்தில் எல்லாமே பணத்தை தூக்கி கொடுத்தா நாம தான் ஏமாளியாக போயிடுவோம். இந்த மாதிரி முத்துக்கிட்ட மீனா வாக்குவாதம் செஞ்சு பணத்தை கொடுக்கறதுக்கும் மறுத்துட்டாங்க. இதனால் அப்செட்டான முத்து மொட்டை மாடிக்கு போயிட்டு பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் ரோகிணிக்கும் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு 1,00,000 ரூபாய் தேவைப்படுது. இது சம்மந்தமாக மனோஜ் கிட்ட என் தோழிக்கு ஒரு பிரச்சனை, அதனால் அவளுக்கு 1,00,000 ரூபாய் பணம் வேணும், நான் உன்கிட்ட வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன், அதனால் இப்போது என்ன நம்பி ஒரு 1,00,000 ரூபாய் எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் மனோஜ், அப்படியெல்லாம் பணத்தை ஈஸியாக கொடுத்துட முடியாது, அதுவும் உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுத்தா திருப்பி கிடைக்கவே கிடைக்காது, அதனால் நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால் கோவப்பட்ட ரோகிணி, அந்த ஜீவாவை நம்பி மட்டும் 27 லட்சம் பணத்தை நீ திருடி கொடுத்த, என்ன நம்பி ஒரு 1,00,000 ரூபாய் கூட நீ தரமாட்டியா? அதுவும் இப்போ உன்கிட்ட இருக்கிற பணத்தை நான் தான் புத்திசாலித்தனமாக ஜீவா கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன், என்னையே நம்பாமல் இப்போது அசிங்கப்படுத்தி பேசுகிறல, இந்த மாதிரி ரோகிணி மனோஜ் கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கு மனோஜ், நீ என்ன சொன்னாலும் என்னால் பணம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. அங்கே ரவியும் போன நிலையில் ஒவ்வொருத்தங்களும் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கும்போது ரவி என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ முத்து, மீனா கிட்ட நான் 1,00,000 ரூபாய் பணம் கேட்டேன், இந்த மாதிரி முத்து சொல்ல, மனோஜ் கிட்ட ரோகிணி 1,00,000 ரூபாய் பணத்தை கேட்டு தொந்தரவு பண்ணதையும் மனோஜ் சொல்லி எல்லாருமே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அடுப்பங்கரையில் மீனா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி வந்து என்னாச்சு மீனா, ஏன் அப்செட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது அங்கே வந்த ரோகிணி, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நான் 1,00,000 ரூபாய் எனக்கு பணம் தேவைப்படுது, உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க ஸ்ருதி, நான் அடுத்த மாதம் திருப்பி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது மீனாவும் இந்த விஷயத்தில் தலையிட்டு ரோகிணி அண்டு மீனாவும் முட்டிக்கிற ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் அதில் வருது. கடைசியில் இவங்களுக்கு தீர்வாக ஸ்ருதி அண்டு ரவி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஐடியா கொடுக்குறாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு சும்மா கொடுக்க தேவையில்லை, கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற மாதிரியாக வட்டி வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுத்தா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஆடம்பர செலவு செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து இந்த மாதிரி செலவு செஞ்சால் பின்னாடி குடும்பத்தில் பணப்பிரச்சனை வரும்போது சமாளிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியாக செலவு செஞ்சு நிம்மதியாக வாழலாம், இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுங்க. அதனால் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செஞ்சு நிம்மதியாக வாழலான்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுங்க. அதன் மூலியமாக உங்களுடைய ஃப்ரெண்டுமே அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி ஐடியா கொடுக்குறாங்க. உடனே ரோகிணி அண்டு மீனாவுக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடச்சிருது.
இதை தொடர்ந்து ரோகிணி மனோஜ் கிட்ட எனக்கு தேவையான 1 லட்சம் ரூபாய் பணம் கொடு, அதுக்கு நான் என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து உனக்கு வட்டியும் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனோஜ் கிட்ட பணத்தை வாங்கிடுவாங்க. அதே மாதிரி மீனா முத்துவோட நண்பர் செல்வத்தை பார்த்து நம்மளுடைய வரவுக்கு ஏற்ற மாதிரியாக தான் செலவு பண்ணணும், கடன் வாங்கி ஆடம்பர செலவு செஞ்சால் திருப்பி கொடுக்கும்போது நீங்கள் தான் கஷ்டப்படணும், அதனால் உங்களோட தங்கச்சியாக இருந்து நான் சொல்கிறேன், உங்களால் என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக மீனா பார்த்தீங்கன்னா முத்துவோட நண்பர் செல்வத்துக்கு வந்துட்டு அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க. இது எதுவுமே தெரியாத முத்து நண்பர்கிட்ட கொடுத்த வாக்குறுதிக்காக வெளியிடத்துல போயிட்டு வட்டிக்கு பணம் வாங்கி நண்பர்கிட்ட 1 லட்சம் ரூபாயும் கொடுக்க போகிறாரு. ஆனால் முத்துவோட நண்பர் மீனா சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு முத்து கொடுத்த பணத்தை வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுக்க போகிறாரு. அதுக்கப்புறமா காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியா தெரிய வரும்போது மீனா சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மையாக தான் இருக்க போகுது. அதனால் இந்த பணத்தை திருப்பி கொடுக்கும்போது நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய குடும்பமுமே அவஸ்தைப்படணும், அதனால் கோவிலில் வச்சு என்னுடைய அப்பா அம்மா 60வது கல்யாணத்தை நான் நல்லபடியாக முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா Selvam சொல்லி இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு முற்றுப்புள்ளி வச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.